அன்னை தமிழ்ச் சுவை கண்டு இன்புற ஆர்வமுள்ள அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைத்தமிழ் அறிவோம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம அன்னைத்தமிழ் அறிவோம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அன்சிகா. இப்போ இந்த பதிவில் காலத்தால் அழியா செல்வம் கல்வியே, காலத்தால் அழியா செல்வம் கல்வியே என்ற தலைப்பில் ஒரு பாட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உலகில் தோன்றிய அனைத்து செல்வங்களும் ஓர் நாள் அழிந்துவிடும். அவரவர் பெற்ற கல்வி ஒன்றே இறக்கும் வரையிலும் நம்மோடு நம்மோடு இருக்கும். இளமை முதலே நன்கு கற்று அதன் வழி இவ்வுலகில் புகழை நிலைநிறுத்த வேண்டும். அழியா செல்வமாம் கல்வியை கற்போம், அகிலத்தில் புகழை நிலைப்போம். காலத்தால் அழியா செல்வம் கல்வியை. இப்போ அந்த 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 தலைப்பில் ஒரு பாட்டு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நல்லூர் என்னும் சிற்றூரில் செல்வர் ஒருவர் வாழ்ந்தாரே. ஆசை தம்பி அறிவரசன் ஆண் மக்கள் இவர் பெற்றாரே. நல்லூர் என்னும் சிற்றூரில் செல்வர் ஒருவர் வாழ்ந்தாரே. ஆசை தம்பி அறிவரசன் ஆண் மக்கள் இவர் பெற்றாரே. துடிப்புடன் படிப்பினை வெறுத்தான் ஆசை தம்பி, துடிப்புடன் கற்றான் அறிவரசன். இருவர் திருமணம் முடித்தாரே, ஈன்றவர் கடமை முடிந்ததுவே. படிப்பினை வெறுத்தான் ஆசை தம்பி, துடிப்புடன் கற்றான் அறிவரசன். இருவர் திருமணம் முடித்தாரே, ஈன்றவர் கடமை முடிந்ததுவே. பெயருக்கு ஏற்ப ஆசை தம்பி பெரிய செல்வர் ஆனாரே. அறிவுக்கரசன் நன்கு கற்று அரசு பணியில் அமர்ந்தாரே. பெயருக்கு ஏற்ப ஆசை தம்பி பெரிய செல்வர் ஆனாரே. அறிவுக்கரசன் நன்கு கற்று அரசு பணியில் அமர்ந்தாரே.
இயற்கை சீற்றம் கொண்டோர் நாள் எங்கும் வெள்ளம் பெருகியதே. ஆசை தம்பியின் பயிரெல்லாம் அடித்துச் சென்றிட வளம் இழந்தான். இயற்கை சீற்றம் கொண்டோர் நாள் எங்கும் வெள்ளம் பெருகியதே. ஆசை தம்பியின் பயிரெல்லாம் அடித்துச் சென்றிட வளம் இழந்தான். அறிவுக்கரசன் கல்வியினை அழியாச் செல்வமாய் கொண்டதனால் பேரும் புகழும் பெற்றானே, பெரியவர் மதிக்க வாழ்ந்தானே. அறிவுக்கரசன் கல்வியினை அழியாச் செல்வமாய் கொண்டதனால் பேரும் புகழும் பெற்றானே, பெரியவர் மதிக்க வாழ்ந்தானே. அறிவுக்கரசனை போல் நாமும் அழியா கல்வியை கற்றிடுவோம். அறிவுக்கரசனை போல் நாமும் அழியா கல்வியை கற்றிடுவோம். நல்லூர் என்னும் சிற்றூரில் செல்வர் ஒருவர் வாழ்ந்தாரே. ஆசை தம்பி அறிவரசன் ஆண்மக்கள் இவர் பெற்றாரே. நல்லூர் என்னும் சிற்றூரில் செல்வர் ஒருவர் வாழ்ந்தாரே. ஆசை தம்பி அறிவரசன் ஆண்மக்கள் இவர் பெற்றாரே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம அன்னைத்தமிழ் அறிவோம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்பதான் நான் போடுற கதை, பழமொழிகள், எங்கள் தாத்தா போடுற இலக்கணம், பாட்டு எல்லாமே உங்களுக்கு வரும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.